Welcome to En azhagiya illam. வீட்லேயே டேஸ்டியாக ஒரு ஹெல்த்தியான malai kofta தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கொடுங்க. இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு 2 வேக வச்சது எடுத்துக்கலாம். 100 கிராம் பன்னீர் எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே இந்த மாதிரி துருவிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தானதுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவும் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு ரொம்ப செஞ்சிங்கன்னா இது கொலஸ்ட்ரால் வந்துடும். ஏன்னா ரொம்பவும் சத்தான கிரேவி. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், உப்பு சுவைக்கு, கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதை ஒரு சின்ன உருண்டைகளாக எடுத்து தட்டி நடுவில் முந்திரியும் திராட்சையும் வச்சு நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு உருண்டைகளாக உருட்டிக்கலாம். மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அதோட அதை ஃபுல்லாமே பெரட்டி நம்ம எடுத்துக்கலாம் ஆயிலில் பொரிக்கிறதுக்காக. இந்த மாதிரி எல்லாமே பெரட்டி வச்சுடுவோம். மேலே கோட்டிங் மாதிரி. இப்போ ஆயில் காஞ்ச உடனே இதை போட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வச்சு நம்ம எடுத்துடலாங்க. நம்மளோட malai kofta ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஒயிட் கிரேவி நம்ம தனியாக செஞ்சு அதில் சர்வ் பண்ணும்போது ஊற்றுனோம்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான வீட்லேயே ஈஸி தான். எல்லா பொருளும் வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. பாருங்கள், நல்லா செவந்த உடனே வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 2 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, 2 ஸ்பூன் அந்த வெள்ளரி விதை, 2 ஸ்பூன் கசகசா போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணியில் முதல்ல வெந்து ஆறின உடனே எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நைஸ் பேஸ்ட்டாக பாருங்கள், நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒயிட் கிரேவிக்காக ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 2 ஸ்பூன் பட்டர் போட்டுடலாங்க. ஒரு பிரிஞ்சி இலை, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஒரு பட்டை, 3 லவங்கப்பூ, 3 ஏலக்காய் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சிட்டு இருந்துக்கிற விழுதை அதில் சேர்த்துடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே இந்த மசாலா ஃபுல்லாக நம்ம வதக்கிடலாம்.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை கப்பு தயிர் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் புளிப்பு வரணுன்றதுக்காக உப்பு, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், கரம் மசாலா, தனியாத்தூள் கொஞ்சம் அரை அரை ஸ்பூன் எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அலசி நல்லா கொதிக்கட்டும். நமக்கு கிரேவி நல்லா கொதித்து வரும்போது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை போட்டுடலாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு அரை கப்பு போட்டுட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டால் நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் இது வந்து இந்த மாதிரி கோப்தா மேலே ஊற்றணும், இல்லாட்டி ரொம்ப ஊறிடும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டால் நம்மளோட malai kofta ஒரு சத்தான malai kofta ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்பாத்திக்கு இது ரெண்டாக போடும்போது உள்ளே பார்த்திங்கன்னா அந்த முந்திரி திராட்சை எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தானது. ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும், நம்ம வீட்லேயே இவ்வளோ ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.